வணக்கம், என்னோட பேர் ஸ்ரீதேவி. நான் வந்து சென்னையில் தான் இருக்கேன். டுவெண்ட்டி இயர்ஸாக சென்னையில் தான் இருக்கேன். எனக்கு லாஸ்ட் மண்டே வந்துட்டு சர்ஜரி ஆச்சு. அஹ் மூணு சர்ஜரி பண்ணாங்க. ஒரு டூ வீக்ஸ் பிஃபோர் வந்துட்டு நான் இங்கே அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன். டாக்டர் செளமியா ராகவன் மேம் தான் மீட் பண்ணேன். அவங்க வந்து எல்லாம் என்னை பார்த்துட்டு எனக்கு அம்பிளிக்கல் ஹெர்னியா ப்ளஸ் அதோட யூட்ரின் ஃபைப்ராய்டு இருந்துச்சு, ப்ளஸ் பேக்லேயும் ஒரு சிஸ்ட் இருந்துச்சு. அஹ் இது ரெண்டும் வந்துட்டு எனக்கு மூணும் ஒன்றா பண்ணுறதுக்கு பயமாக இருந்துச்சு. அவங்க கொடுத்த ஒரு நம்பிக்கையால் தான் கான்ஃபிடென்ட் வந்துச்சு எனக்கு. அஹ் அவங்க சொன்ன வார்த்தைங்க வந்து எனக்கு ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருந்துச்சு. பண்ணிக்கலாம், தைரியமாக பண்ணிக்கலாம், எதுவும் ஆகாது அப்படின்ட்டு. அது வரைக்கும் த்ரீ இயர்ஸாக நான் அதை தள்ளிட்டே தான் வந்தேன். இங்கே வந்துட்டு எல்லா நர்சஸ் வந்துட்டு ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. ப்ளஸ் அனஸ்தட்டிக் வந்துட்டு அவரும் ரொம்ப தைரியம் சொன்னார் எனக்கு. சௌமியா மேம், விஜயகுமார் விஜயகுமார் சார், அவர் வந்து ஹெர்னியா சர்ஜரி பண்ணுறவங்க. அவங்க அவங்கெல்லாம் ரொம்ப தைரியம் சொன்னாங்க எனக்கு. சர்ஜரி பண்ணி முடிச்சு ரூமுக்கு வந்தப்புறம் நர்சஸ் வந்து என்னை ஒரு குழந்தை மாதிரியே பார்த்துக்கிட்டாங்க. என்னோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே டெய்லி ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் சொல்லிட்டு இருக்கேன் நான், இங்கே வாங்க, உங்களுக்கு எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் நல்லா க்யூர் பண்ணி பழைய லைஃப்பை விட உங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு கான்ஃபிடென்ட்டாக ஒரு ஹாப்பியான லைஃப்பை கொடுத்துடுவாங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லிட்டு இருக்கேன் நான் எல்லாருக்கும். உண்மையாக அந்த அந்த மாதிரி பார்த்தாங்க. அவங்களோட ஒவ்வொரு மூமெண்ட்டும், பேசுகிற விதம், அவங்க நடந்துக்கிறது ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்போ என்ன இருந்து இங்க இங்கிருந்து போக சொன்னா எனக்கு மனசே வரல போகிறதுக்கு. மெடிசன்ஸ் பாதி வந்து ஒர்க் ஆகும்னு சொன்னால் இதை வந்து பேம்பரிங் வந்துட்டு பாதி அளவு பாதி என்னை வந்து க்யூர் பண்ணியிருக்குன்னு சொல்லலாம். எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு பெரிய ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் நான்.